கிளாஸ்க்குள்ளே வந்த மேக்ஸ் டீச்சர் ஒரு பையனோட நோட்டை பார்த்துட்டு, என்னடா நோட்டு ஃபுல்லாக பால் கணக்கு கரண்ட்டு பில்லு கணக்கெல்லாம் எழுதி வச்சிருக்க அப்படின்னு கேட்டாரா. அதுக்கு அந்த பையன், சார் நேற்று நீங்கள் தானே சொன்னீங்க நாளைக்கு வரும்போது எல்லாரும் மறக்காம வீட்டு கணக்கு எழுதிட்டு வாங்க அப்படின்னு, அதான் சார் எங்கள் அம்மா கிட்ட கேட்டு கரெக்டாக எல்லாம் எழுதிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னானா. இதை கேட்ட மேக்ஸ் டீச்சர், டேய் நான் ஹோம்ஒர்க்காக கொடுத்த கணக்கை எழுதிட்டு வர சொன்னேன், சரி இப்போ வைக்க போகிற டெஸ்ட்டாவது ஒழுங்காக எழுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பசங்களுக்கும் டெஸ்ட் வைக்க ஆரம்பிச்சாராம். அப்போ அந்த பையன் பேப்பர் ஃபுல்லாக படிக்கட்டு படிக்கட்டாக வரைஞ்சி வச்சிருக்கிறத பார்த்துட்டு அந்த மேக்ஸ் டீச்சர், டேய் என்னடா டெஸ்ட் எழுத சொன்னால் பேப்பர் ஃபுல்லாக படிக்கட்டு படிக்கட்டாக வரைஞ்சி வச்சிருக்க அப்படின்னு கேட்டாரா. அதுக்கு அந்த பையன் பக்கத்தில் இருந்த அவன் ஃப்ரெண்டை காட்டி, சார் இவன் தான் சார் சொன்னான், உனக்கு தெரியலனா ஒரு 2-3 ஸ்டெப்பாச்சும் போட்டு வைடா சார், ஸ்டெப் மார்க் கொடுப்பாரு அப்படின்னு, அதான் சார் இத்தனை ஸ்டெப்ஸ் போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னானா. இதோட இந்த கதை முடிஞ்சிச்சு. கிளாஸில் ஒரு டீச்சர் எல்லாருக்கிட்டையும் நாளைக்கு வரும்போது உங்களுக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ் தமிழ் வார்த்தைகள் எல்லாம் எழுதிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்களா. வீட்டுக்கு வந்த பையன் அவங்க அம்மா அப்பா சண்டை போட்டுட்டு இருக்கிறது தெரியாமல், அம்மா நாளைக்கு ஸ்கூலில் அப்படின்னு சொல்கிறதுக்குள்ள அவங்க அம்மா நான்சென்ஸ் இடியட் ஸ்டூபிட் இங்கேருந்து போ அப்படின்னு கத்துனாங்களா. உடனே அந்த பையன் இந்த வார்த்தை தானா அப்படின்னு எழுதிக்கிட்டு அவங்க அண்ணன்கிட்ட போய் கேட்கலான்னு போனானா. அப்போது கிரிக்கெட் பார்த்துட்டு இருந்த அவனோட அண்ணன் எஸ் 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 அப்படின்னு கத்துனானா. உடனே அவன் அதையும் எழுதிக்கிட்டு ஃப்ரெண்டோட வீட்டுக்கு போய் கேட்கலான்னு போனானா. ஃப்ரெண்டோட அக்கா ஃபோனில் சாரி டார்லிங் இன்னைக்கு வேணாம் நாளைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்களா. உடனே இவன் அதையும் எழுதிக்கிட்டு ஃப்ரெண்டுக்கிட்ட போய் கேட்டானா. அந்த ஃப்ரெண்டு தகர டப்பான்னு எழுதிக்கோடா, எங்கள் மிஸ் கூட என்னை அப்படி தான் சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னானா. அவனும் அதை எழுதிக்கிட்டு அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போனானா. கிளாஸில் டீச்சர் எழுந்து எழுதிட்டு வந்ததை படிக்க சொன்னாங்களா. அவனும் எழுந்து நான்சென்ஸ் இடியட் ஸ்டூபிட் அப்படின்னு சொன்னானா. உடனே டீச்சர் என்னையா சொல்கிற அப்படின்னு கேட்டாங்களா. உடனே இவன் எஸ் எஸ் அப்படின்னு சொன்னானா. டீச்சர் கோபமா வாடா பிரின்சிபல் கிட்ட அப்படின்னு சொன்னாங்களா. அதுக்கு அவன் சாரி டார்லிங் இன்னைக்கு வேணாம் நாளைக்கு போகலாம் அப்படின்னு சொன்னானா. அவனை பிரின்சிபல் கிட்ட இழுத்துட்டு போனதும் பிரின்சிபல் இவனை பார்த்து, இந்த ஸ்கூலை பற்றி நீ என்னதான் நினச்சிட்டு இருக்க அப்படின்னு கேட்டாங்களா. உடனே இவன் தகர டப்பா அப்படின்னு சொன்னானா. பிரின்சிபல் ரொம்ப கோபமாகி அவனோட அப்பா அம்மாவை வர வச்சு டிசி கொடுத்தாங்களாம். அப்போ தான் அவனோட அம்மா அப்பாவுக்கு குழந்தைய கவனிக்காமல் விட்டது எவ்வளோ பெரிய தப்பு அப்படின்னு புரிஞ்சுதான். இதோட இந்த கதை முடிஞ்சிருச்சு.